வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் முக்கியமாக வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. நம்ம சேனலில் ஏற்கனவே பாகப்பிரிவினை தொடர்பாக பல முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம். எப்போவுமே பாகப்பிரிவினை வழக்கை நாம் கையாளும் பொழுது இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிற இரண்டு சட்ட திருத்தங்களும் அதில் சொல்லியிருக்கிற நிபந்தனைகளையும் நாம் எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது சட்ட திருத்தம் பற்றி நாம் நினச்ச உடனேயே நம்ம நினைவுக்கு வர வேண்டியது இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அப்படிங்கிற தேதி நினைவுக்கு வந்துடணும். ஏன்னா இந்த தேதிக்கு முன்பாக திருமணமான பெண்களுக்கு பூர்வீக சொத்துல பாகம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தம் வந்து ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஃபோர்ஸுக்கு வந்துருச்சு. அதில் ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக பூர்வீக சொத்து ஏலினேஷன் செய்யப்பட்டிருந்தால் அல்லது பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தால் சொத்துல பங்கு கிடையாது அப்படிங்கிற விஷயமும் நமக்கு டக்குன்னு நினைவுக்கு வந்துடணும். அதுபோக பாகப்பிரிவினை வழக்கை நாம் தாக்கல் செய்வதற்கு முன்பாகவோ அல்லது தாக்கல் செய்த பின்பாகவோ நாம் சில முக்கியமான விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கிடணும். முதல்ல குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த வழக்கில் சேர்த்துருக்கோமா? குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட அனைத்து சொத்துக்களையும் இந்த வழக்கில் சேர்த்துருக்கோமா அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துக்கிடணும். அதுபோக கோர்ட் ஃபீ அந்த சம்மந்தப்பட்டதையும் நாம் பார்த்துக்கிடணும், லிமிட்டேஷன்களையும் பார்த்துக்கிடணும். ஒரு பாகப்பிரிவினை வழக்கை நீங்கள் வாதியாக இருந்து தாக்கல் செய்வீர்களானால் பல சங்கதிகளை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் தாக்கல் பண்ணணும். பிரதிவாதிக்கு சம்மன் போய் அவர் நீதிமன்றத்தில் ஆஜரான பிறகு அவர் நம்ம வழக்குக்கு எப்படி வந்து பதில் கொடுப்பார், அப்போ அவர் இப்படி ஒரு பதிலை கொடுத்தாருன்னா நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசித்து வழக்கை தாக்கல் செய்யுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக பூர்வீக சொத்தானது பாகப்பிரிவினை ஆகிவிட்டால் அதில் மகள்களுக்கு பங்கு உண்டா, அந்த பாகப்பிரிவினை மகள்களை கட்டுப்படுத்துமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டத்திருத்தத்துக்கு முன்பாக சொத்து Partition பண்ணியாச்சு. இப்போ அந்த Partition பண்ண சொத்தில் மகள் வந்து நான் ஒரு coparcener அப்படின்னு சொல்லி பங்கு கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயந்தான். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மீனாட்சி.
பிரதிவாதிகள் ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க. முத்தையா, ஜானகி, அம்பிகா, ஜெயராமன், பாக்கியம், தனபாண்டி, மதன்ராஜ், சரண்யா. இந்த வழக்கில் கண்ட அந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகளும் இந்த வாதியும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இப்போ அந்த கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்ச வழக்கில் இந்த வாதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் ஐயாவு அம்பலம் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். ஒருவர் பேர் சோமநாதன், இன்னொருவர் பெயர் சோலை என்ற முத்தையா. நானும் இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகளும் மேற்கண்ட சோமநாதனின் வாரிசுகள். ஐயாவு அம்பலம் இறந்த பிறகு எங்கள் அப்பாவான சோமநாதனும் எங்கள் சித்தப்பாவான சோலை என்ற முத்தையாவும் வழக்கு சொத்துக்களை வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்க. அந்த வகையில் எங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச பாகத்தை எங்கள் அப்பா அனுஷ்டு வந்தார். எங்கள் அப்பா பாகத்துக்கு கிடைத்த சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். சில சொத்துக்கள் பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்துக்கள். எங்கள் அப்பா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் ரெண்டாயிரத்தி நாலில் இறந்து போனார். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவிற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இறந்து போயிட்டாங்க. ஒன்றாம் பிரதிவாதியான எங்கள் அண்ணன் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் அப்படிங்கிற அடிப்படையில் சொத்துக்களெல்லாம் நிர்வகிச்சுட்டு வந்து அதில் கிடைச்ச வருமானத்தை எங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் நான் பாகப்பிரிவினை கேட்டேன். அப்போ எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, அழகர் கோயில் திருவிழா முடிஞ்ச பிறகு நான் சொத்துக்களை பிரித்து தந்துடுறேன்னு சொன்னார். ஆனால் பிரித்து தரல. நான் தொடர்ந்து பாகப்பிரிவினை செய்து தருமாறு கேட்டேன். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதியான எங்கள் அண்ணன் மறந்துட்டார். எங்கள் அப்பா சாவறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் நடத்திட்டு வந்தார். என்னையே அவருடைய அதிர்ஷ்ட மகளாக கருதினார். அதனால் அந்த ஸ்கூலுக்கு என் பெயரான மீனாட்சியை வச்சார். அந்த அளவுக்கு எங்கள் அப்பா என் மேலே அன்பும் பாசமும் வச்சார். அந்த பள்ளிக்கும் சில சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்களையும் எனக்கு பங்கு இருக்குது. இறுதியான இறுதியாக பாகப்பிரிவினை கேட்டு நான் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நோட்டீஸ் அனுப்பினேன். அப்படி நோட்டீஸ் அனுப்பின பிறகும் எனக்கு பாகம் பிரித்து தரல. இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு ஆறில் ஒரு பாகம் இருக்குது. அதனால் அதை பிரித்து தரணும். இந்த சொத்தை மேற்கொண்டு விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும். அதே போல் இந்த சொத்துக்களை பொறுத்து ஏதாவது டாக்குமெண்ட்டு பதிவுக்கு வந்தால் சார்பதிவாளர் ஆவணப்பதிவு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு partition அண்டு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன். இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை மூணு கமா நாலு பிரதிவாதிகள் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுபோக ரெண்டு ஆறு ஏழு எட்டு பிரதிவாதிகள் வந்து எக்ஸ்பர்ட்டி ஆயிடுறாங்க. இப்போது அந்த ஒன்றாம் பிரதிவாதி தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதி இந்த வழக்கு சொத்தில் எங்கள் கூட சேர்ந்து கூட்டு அனுபவத்தில் அனுபவத்தில் இருப்பதாக சொல்வதும் பொய். இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு கூட்டு அனுபவம் கிடையாது. அதே நேரத்தில் வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்களில் சிலவற்றை எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போதே பிற நபர்களுக்கு விற்றுவிட்டார். வாதி சொல்கிற உறவு முறையும் கொடிவழியும் உண்மை, ஆனால் சொத்தில் அவங்களுக்கும் ஆறில் ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை. அதே போல் எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் சொத்துக்களை வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்து கொண்டதாக வாதி சொல்கிறது உண்மை இல்லை. உண்மையிலேயே எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக சொத்துக்களை பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால் வாதி கூறும் வாய்மொழி பாகப்பிரிவினை உண்மையில்லை. அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் நானும் ஒரு விட்னஸாக கையெழுத்து போட்டிருக்கேன். எங்கள் அப்பா ஆதியில் ஸ்ரீ சுந்தரேஸ்வரா வித்யாலயா அப்படிங்கிற ஸ்கூலில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். ஆரம்பத்தில் அவருக்கு சம்பளம் வந்து முப்பத்தாறு ரூபா. அதன் பிறகு நான் ஆசிரியர் பயிற்சி பள்ளி முடித்து நானும் ஆசிரியராக அங்கே சேர்ந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணோம். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் மதுரை மீனாட்சி மீது அதிக பக்தி உடையவர்கள். அதனால் ஸ்கூலுக்கு மீனாட்சிங்கிற பேரை வச்சாங்க. நாங்கள் நாங்கள் அந்த பள்ளியின் உரிமையாளர்கிட்ட இருந்து இந்த பள்ளியை வந்து கரையம் வாங்கினோம். அதன் பிறகு கடுமையாக நானும் எங்கள் அப்பாவும் உழைத்து அந்த பள்ளியை தொடக்கப்பள்ளியாகவும் பின்னர் நடுநிலை பள்ளியாகவும் பின்னர் உயர்நிலை பள்ளியாகவும் நாங்கள் தரம் உயர்த்தினோம். அதனால் அந்த பள்ளியில் இந்த வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. எங்கள் அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலும் எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி நாலிலும் இறந்து போனதாக வாதி கூறுவது உண்மையில்லை. வழக்கு சொத்துக்கள் குறித்து ஏற்கனவே எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கும் இடையே பாகப்பிரிவினை ஆகி போச்சு. இந்த வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டே திருமணமாகி போச்சு. அப்போவே அவங்களுக்கு நல்ல முறையில் சீர் சீராட்டுகள் செஞ்சு நகைகள்லாம் போட்டு திருமணம் பண்ணிட்டோம். அது முதல் வாதி அவரது கணவருடன் வெளியூரில் வச்சுட்டு வர்றா. அதே போல் அந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு ஐந்து பிரதிவாதிகளுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்பாகவே திருமணமாகி போச்சு. எனவே இந்த பெண் பிள்ளைகள் எந்த காலத்திலும் இந்த வழக்கு சொத்தில் எங்கள் கூட்டு அனுபவத்தில் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்கள் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என் சகோதரரான நாலாம் பிரதிவாதிக்கு மட்டுமே சொந்தமானது. பொட்ட பிள்ளைகளுக்கு இந்த சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. பன்னிரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நானும் எங்கள் அப்பாவும் நாலாம் பிரதிவாதியும் இந்த வழக்கு சொத்துக்களை ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை மூலமாக பாகம் பண்ணிக்கிட்டோம். அது முதல் வழக்கு சொத்துக்கள் அவங்கவுங்க அனுபவத்தில் இருக்குது.
அதுபோக எங்கள் அப்பா இந்த பாகப்பிரிவினைக்கு அப்புறம் அவர் பாகத்துக்கு கிடைச்ச சொத்துக்களை வந்து விற்றுருக்காரு. அதே போல் நாலாம் பிரதிவாதியும் அவருக்கு கிடைச்ச பாக சொத்தை சிலவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே என் மனைவிக்கு விற்றிருக்கிறாரு. அதே போல் நானும் ரெண்டாயிரத்தி நாலில் சொத்தை விற்றிருக்கிறேன். அதன் பிறகு என் மனைவியும் நானும் எங்களுக்கு கிடைச்ச சொத்துக்களை வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் என் பிள்ளைகளுக்கு செட்டில்மெண்ட் செஞ்சு வச்சுருக்கோம். இந்த விவரங்கள் எல்லாமே வாதிக்கு நன்றாக தெரியும். அதனால் என் பிள்ளைகளும் இந்த வழக்கிற்கு தேவையான தரப்பினர்கள். அதே போல் கிரயம் பெற்ற நபர்களை இந்த வழக்கில் சேர்க்காம வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு சட்டப்படி செல்லாது. வாதி நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, வழக்கை முறையாக மதிப்பீடு செய்யலை. அதனால் வாதியுடைய வழக்கு கோர்ட் ஃபீலையும் அடிபடுது, நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டிலையும் அடிபடுது. நாங்கள் ஏற்கனவே பூர்வீக சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பிரித்து அனுப்பித்து வருவதால் ரெண்டாயிரத்தி ஐந்தில் மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்திட்டத்தின்படி இந்த வாதிக்கு பங்கு ஏதும் கிடையாது. அதனால் வாதியுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பிரதிவாதி சுருக்கமாக என்ன சொல்கிறாரு? அவர் பல கதை சொல்கிறாரு. என்ன சொல்கிற? முதல்ல வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேயே திருமணம் ஆகி போச்சு. அவங்க கணவரோடி ஃபஸ்ட்டு வர்றாங்க, அதனால் அவங்க பங்கு கிடையாது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே நானும் நாலாம் பிரதிவாதி எங்கள் அப்பாவும் சேர்ந்து சொத்தை பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பிரிச்சுட்டோம், தனித்தனியாக அனுப்பிச்சிட்டு வர்றோம். நான் என் பிள்ளைகளுக்கு செட்டில்மெண்ட்டும் செஞ்சுட்டேன். அதன் அடிப்படையில் பட்டாலாம் அவங்க பேரில் இருக்குது. ஆல்ரெடி எங்கள் அப்பாவும் விற்றுருக்கிறாரு, நாலாம் பிரதிவாதி விற்றுருக்கிறான், நானும் விற்றுருக்கிறேன். இந்த விவரங்கள் எல்லாமே வாதிக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி அஞ்சு அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக நாங்கள் பூர்வீக சொத்தை பாகம் பிரித்து விட்டதால் வாதிக்கு பங்கு கிடையாது, அவள் ஒரு மகள் என்ற அடிப்படையில் பங்கு கேட்க முடியாது அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாரு. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, ஐந்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, முப்பத்தி ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாகவே பனிரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கும் அவர் சகோதரரான நாலாம் பிரதிவாதிக்கும் மற்றும் அவர் தந்தைக்கும் இடையே ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை நடந்திருக்கு. அந்த ஆவணம் முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாகவே பூர்வீக சொத்தை ஒன்றாம் பிரதிவாதியும் அவங்க அப்பாவும் நாலாம் பிரதிவாதியும் பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை ப மூலமாக பாகப்பிரிவினை செய்து விட்டதுனால இந்த வாதிக்கு இந்த வழக்கு சொத்துக்களில் எந்த பங்கும் கிடையாது. அதே போல் இந்த வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் திருமணம் நடந்திருக்கு. இதர பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணத்தின் போது இந்த பெண் பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் நகைகள் போட்டு சீர் சீராட்டுகள் செஞ்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வாதி குறிப்பாக மறுக்கலை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி மட்டும்தான் பாகப்பிரிவினை பண்ணுறாங்க. அவருடைய இதர சகோதரிகள் பாகம் ஏதும் கேட்கல. ஏற்கனவே பாகப்பிரிவினை ஆகி போச்சுன்னு ஒப்புக்கொண்டு ஒன்றாம் பிரதிவாதியின் எதிர்வழக்குரையை ஆதரித்து அவங்க ஆதரிச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க பாகம் கேட்காத நிலையில் இந்த வாதி தற்போது ரெண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சட்ட திருத்தத்தை சுட்டிக்காட்டி எனக்கு பங்கு வேண்டும் கேட்கிறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக பூர்வீக சொத்தை பிரிச்சாச்சு, அதுவும் ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக. அப்படி பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பிரித்த பின்னர் இந்த ஒன்றாம் பிரதிவாதி சொத்தை வித்திருக்கிறாரு, நாலாம் பிரதிவாதி சொத்தை வித்திருக்கிறாரு, அவர் தந்தையுமே சொத்தை வித்திருக்கிறாரு. இது எல்லாமே வாதிக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கு. அதனால் பூர்வீக சொத்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக முறையாக பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டதால் ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தத்தின்படி வாதிக்கு பங்கு கிடையாது. மகள் என்ற முறையில் அவங்களும் coparcener ஆக முடியாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். ஒரு ஒவ்வொரு விஷயமா நான் சொல்கிறேன். எனக்கும் என்னுடைய வழக்கில் கிடைச்ச அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நான் சமீபத்தில் சேலத்தில் நினைக்கிறேன் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி ஒரு பாகப்பிரிவினை வழக்கு. அந்த வழக்கில் மூணு சப்ரிஜிஸ்டாரை பார்ட்டியாக சேர்த்துருந்தேன். அப்போது நீதிமன்றம் வந்து என்ன ரிட்டர்ன் போட்டாங்க அப்படின்னா, மூணு சப்ரிஜிஸ்டாருக்கு எதிராப்பில் நீங்கள் நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வந்து எப்படி கேட்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பி அதை ரிட்டர்ன் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ரீப்ரசன்ட் பண்ணி கொஞ்சம் சைட்டேஷன்லாம் எடுத்து கொடுத்து அதை நம்பர் பண்ணியாச்சு. இப்போ இந்த வழக்குலையும் பாருங்கள், நாலாம் பிரதிவாதி சார்பதிவாளர் அவருக்கு எதிராக நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கேட்டிருக்காங்க. வழக்கும் நம்பர் ஆகிருக்கு, அப்பீலும் முடிஞ்சிருக்கு. ஆனால் நான் தாக்கல் செஞ்ச வழக்கிலையும் நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரத்தை சார்பதிவாளர்களுக்கு எதிராக கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க நம்பர் பண்ண மறுத்துட்டாங்க. இப்போ இந்த வழக்கு நான் நான் போட்ட வழக்கை ரிட்டர்ன் பண்ணாங்க. ச சப்ரிஜிஸ்டாருக்கு எதிராக நீங்கள் எப்படி வந்து நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் அதை ரீ ரீப்ரசன்ட் பண்ணி நம்பர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடுமையாக போராடி தான் நம்பர் பண்ணோம். இந்த வழக்குலையும் என்ன செய்கிறாங்க, சப்ரிஜிஸ்டார் சேர்த்துருக்காங்க. அப்போ இது நம்பர் ஆகுது, அதை நம்பர் பண்ண மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்க்கும்போது இந்த வழக்கில் பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக சார்பதிவாளருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. என்ன நோட்டீஸ் அனுப்புகிறாங்க? இந்த சொத்துக்கள் குறித்து ஏதாவது ஆவணப்பதிவுக்கு வந்தால் நீங்கள் பதிவுக்கு ஏற்கக்கூடாது அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த நோட்டீஸையும் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டையும் ஆவணங்களாக தாக்கல் செஞ்சு சார்பதிவாளருக்கு எதிராக நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கேட்குறாங்க. நான் தாக்கல் செஞ்ச வழக்குலையும் இதே கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் நோட்டீஸ் அனுப்பலை. அப்போ அந்த வழக்கில் கோர்ட்டு என்ன ரிட்டர்ன் போட்டுறாங்கன்னா, நீங்கள் ஆவணப்பதிவு செய்யக்கூடாதுன்னு சொல்லி அறிவுறுத்தி சார்பதிவாளருக்கு ஏதாவது நோட்டீஸ் அனுப்பியிருந்தீங்களா அப்படின்னு கேள்வி அனுப்பியிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிடணும், நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் சொத்துக்களை பொறுத்து ஆவணங்களை ஏதும் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சார்பதிவாளருக்கு எதிராக பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிங்கன்னா, வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக சார்பதிவாளருக்கு நீங்கள் ஒரு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் ஒரு நோட்டீஸோ அல்லது ஒரு கடிதமோ அனுப்பணும். அந்த கடிதத்திலேயோ அந்த நோட்டீஸில் ப்ரேயர் என்ன கேட்கணும், இந்த வழக்கு சொத்து பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்து, இந்த சொத்தை மோசடியாக டாக்குமெண்ட் போட முயற்சி பண்ணுறாங்க, அப்படி டாக்குமெண்ட் ஏதாவது பதிவுக்கு வந்தால் நீங்கள் பதிவு செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பி இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழக்கு மூலம்ங்கிறது வந்துடுது. அப்போ என்ன செய்வாங்க, நீங்கள் எப்படி சார்பதிவாளருக்கு எதிராக நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கோரலாம் அப்படின்னு கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. நான் முந்தைய வழக்கில் அந்த தவறை நான் செஞ்சேன். ஏன்னா பெரும்பாலான பாகப்பிரிவினை வழக்குகளில் நம்பர் ஆயிரும். ஆனால் உண்மையிலே இந்த வழக்கை படித்த பிறகு தான் எனக்கு தெரியுது, நீங்கள் பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக சார்பதிவாளருக்கு ஒரு அறிவிப்பை அனுப்பி நீங்கள் பதிவு செய்யக்கூடாதுன்னு ஒரு பரிகாரத்தை கேட்டுவிட்டு அதையும் ஆவணங்களாக தாக்கல் செஞ்சு நீங்கள் சப்ரிஜிஸ்ட்ராரை பார்ட்டியாக சேர்த்து வழக்க போட்டிங்கன்னா ரிட்டர்ன் போட மாட்டாங்க, காஸ் ஆஃப் ஆக்ஷனும் வந்துடும். அதனால் அதை முதல்ல மனசில் வச்சுக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் சட்டத்திருத்தம் கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்திருத்தத்தின்படி அந்த சட்டமானது ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடைமுறைக்கு வந்துருச்சு. அதில் ஒரு நிபந்தனை என்னென்னா, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக பூர்வீக சொத்து ஏலினேஷன் ஆகிவிட்டால் அல்லது பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டால் அதில் பூர்வீக சொத்தில் மகள்களுக்கு பாகம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதை இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக சொத்து Partition ஆகிவிட்டால் பெண் பிள்ளைகளுக்கு பாகம் கிடையாது. அந்த பாகப்பிரிவினையானது ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினையாக தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வாய்மொழி பாகப்பிரிவினையாகவும் இருக்கலாம். ஆனால் வினிதா சர்மா வழக்கு வந்த பிறகு அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது அதுக்கு பிறகு, அதுக்கு முன்பாக நீங்கள் வாய்மொழி பாகப்பிரிவினை நடைபெற்றதாக கூறினால் அதை ஆதாரபூர்வங்களாக நீங்கள் நிரூபிக்கணும். வாய்மொழி பாகப்பிரிவினை ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவோம், முதல்ல சொத்து தனித்தனியாக பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ நம்ம பட்டாவை மாற்றிருப்போம், தனித்தனியாக தீர்வு செலுத்தியிருப்போம், ஒரு அடமானம் வச்சுருப்போம், ஒரு மீட்ரு இருப்போம். இந்த மாதிரி சங்கதிகளை வச்சு நீங்கள் நிரூபிக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படிங்கிறதை வந்து நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு நீங்கள் சொன்னால் அதை நிரூபிக்கணும். அதே நேரத்தில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக சொத்து முறையாக பதிவு செய்யப்பட்ட ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பாகப்பிரிவினை செய்யப்பட்டு தொடர்ச்சியாக உங்கள் அனுபவத்தில் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இருந்தால் அந்த சொத்தில் பெண் பிள்ளைகளுக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிற ஒரே விஷயத்தை இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த வழக்கானது கண்டிப்பாக உதவும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.